ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். கார்த்தால பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஒரு vlog video அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து காஃபிலேருந்து காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து காஃபி போட போகிறேன். ஸோ அபி அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எப்போவுமே வந்து கார்த்தால வந்து டீ தான் குடிப்பார். அவருக்கு டீ போட்டு அவரே குடிச்சுப்பார். அதுக்கப்புறம் எனக்கு வந்து நான் காஃபி போட்டுப்பேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு காஃபி போட்டு முடிச்சுட்டு அடுத்தது நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடி இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். மாமரம், எலுமிச்சை மரம் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த செம்பருத்தியில் வந்து ரெட் கலர் செம்பருத்தி செடி, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாஃப் சாண்டல் அந்த மாதிரி செடியெல்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்குது. அந்த பூவுமே பார்த்துருப்போம். கார்த்தால எப்போவுமே பார்த்தீங்கன்னா காஃபி குடிக்கும்போது கொஞ்ச நாழி வந்து தோட்டத்தில் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த இயற்கையான ஒரு சூழலில் வந்து சில்லு சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு காற்றெல்லாம் கொஞ்சம் ரசிக்கிற போது ரொம்பவே அருமையாக இருக்கும். குயில் கத்துறது, கிளி கத்துறது, குருவிகள் கத்துறது, இந்த சத்தம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டே தான் நம்ம வந்து எப்போவுமே காஃபி குடிப்போம். நெக்ஸ்ட் வந்து வீடியோவில் வந்து நீங்கள் அந்த செடி, அந்த ஒரு குயில் கத்துற சத்தம் இதெல்லாம் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம்.
மார்னிங் ஒரு செவன் எயிட் ஓ கிளாக், சிக்ஸ்லேருந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பராக வந்து காற்று சில்லுன்னு அடிக்கும். கொல்லையில் உட்காந்துக்கிறதுக்கே ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் மார்னிங் நம்ம வந்து தூங்கி எழுந்துட்டு ப்ரஷ் பண்ணி நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து சூடாக வந்து நம்ம அந்த ஃபில்டர் காஃபி குடிக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஏரில் வந்து நம்ம உட்காந்து நம்ம காஃபி குடிக்கும் போது அதோடய ஃபீலே வந்து தனி தான். என்ன இருந்தாலும் அந்த ஃபீலிங் வந்து வேற ஒரு இதனால் வந்து நம்ம அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி நிறைய நேச்சரில் உட்காந்து காஃபி அண்ட் டீ இந்த மாதிரி இருந்து ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ணுற நிறைய பேருக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பர்ஸ்னலாக எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அங்கே அம்மாத்தில் இருக்கும் போது பார்த்திங்கன்னா டெய்லியுமே காலம்பரை வந்து நான் தூங்கி எழுந்துட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நான் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கொல்லையில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருப்பேன். எனக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும். அம்மா வந்து காஃபி இல்லைன்னா பூஸ்ட்டோ அந்த மாதிரி என்ன போடுறாலோ அதை எடுத்துன்னு வந்து நான் தோட்டத்தை வந்து ஃபஸ்ட்டு பெருக்கிடுவேன். நைட்டு பார்த்திங்கன்னா காற்றடிச்சிருந்தாலோ இல்லைன்னா அந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சம் மாமரத்துலேருந்து நிறைய பூ இலையெல்லாம் கீழே விழுந்திருக்கும் ஓவர் நைட்டு. ஸோ அதை ஃபுல்லாக வந்து தொடப்பம் போட்டு கம்ப்ளீட்டாக பெருக்கி வாரி கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஏரியா நீட் பண்ணிவிட்டு அங்கே உட்காந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஏரில் காற்று வந்து நல்லா அந்த மாதிரி வேகமாக அடிக்கும் போது அந்த டைமில் நம்ம சுட சுட ஃபில்டர் காஃபி குடிக்கும் போது அதோடைய ஒரு ஃபீலே தனி தான்.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து இப்போ மாமியார் ஆத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த அளவுக்கு ஓப்பன் ஸ்பேஸ் கிடையாது. பட் இருக்கிற ஸ்பேஸில் வந்து அவுட்டரில் வந்து அந்த காரிடரில் பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணி வரைக்குமே இங்கே உள்ளே வந்து வெயில் வராது. ஏன்னா கொஞ்சம் உள்ளே நம்ம தள்ளி இருக்கோம். இந்த காம்ப்ளெக்ஸில் பார்த்திங்கன்னா உள்ளே தள்ளி தான் வீடு. ஸோ அதனால் வெயில் கம்மியாக தான் வரும். அதனால் காற்று சூப்பராக இருக்கும். ஒரு பத்தரை மணி வரைக்கும் சூப்பராக வந்து ஓப்பன் காற்று அடிக்கும். ஸோ அந்த டைமில் நான் வெளியில் உட்காந்து கொஞ்சம் வந்து அந்த ப்ரீஸை வந்து ஃபீல் பண்ணுவேன். இப்போ எங்கள் அம்மா ஆற்றுல வந்திருந்தாலும் எப்போ வந்தாலுமே நான் அந்த மாதிரி வந்து ஒரு நேச்சரை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். எனக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும்.
அடுத்தது வந்து பார்த்தோன்னா என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் செடியில வந்து பூவெல்லாம் பார்த்துருப்பீங்க, குயில் கத்துறது, செடிகள் இதை வந்து பார்த்துருப்பீங்க, மரத்தை வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்பவே குளு குளுன்னு ரொம்ப சூப்பராக அந்த காத்தால கிளைமேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லுன்னு ரொம்ப அருமையாக இருக்கும். அது முடிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம செடியிலேருந்து இன்னைக்கு வந்து ரெட் கலர் செம்பருத்தி பூ வந்து பூக்கலை. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாவே வந்து ரெட் கலர் செம்பருத்தி பூக்களை, கொஞ்சம் மாமரத்தோட நிழல் வந்துருது. இந்த மாதிரி ஒத்த செம்பருத்தியில வந்து சாண்டல் நடுவில் வந்து ஒரு ரெட் கலர் இருக்கு பார்த்தீங்களா, இதுல வந்து ஒரு பத்து பூ பதினஞ்சு பூ அந்த மாதிரி வந்து பூக்கள் இருக்கும். இந்த பூவெல்லாம் வந்து சாமிக்காக டெய்லி வந்து பறிச்சு வச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பன்னீர் ரோஸ் வந்து ஒரு அரை கிலோ கிட்ட பன்னீர் ரோஸ் வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. நேற்றுக்கு வந்து அபியாத்துக்கு போயிருந்தேன். ஸோ திருவண்ணாமலையில இந்த மாதிரி பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பூவுமே ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ஓரளவுக்கு ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நார்மலான ரேட்டில் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு சுவாமிக்கு போடும்போது எப்போவுமே வந்து சம்மங்கி பூ, வாசனையான பூ போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு சம்மங்கி பூ போடுறது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப வீடே பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் மாதிரி அவ்வளோ வாசனையாக இருக்கும். நிறைய வந்து உதிரியாக வந்து ஒரு அரை கிலோ கிட்ட சம்மங்கி வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒவ்வொரு சுவாமி படத்துக்கும் தனித்தனியாக வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட்டி நிறைய வச்சிருக்கேன் பாருங்க. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு சுவாமிக்காக தனித்தனியாக கட்டியிருக்கேன். இது வந்து வாசல் வந்து ஆஹ் அந்த நிலைவாசல்னு சொல்லுவா இல்லையா, மர வாசப்படி, அதுக்கும் வச்சுட்டு சுவாமிக்கு எல்லாருக்கும் வைக்கிற போது ஒவ்வொரு படத்துக்கும் வைக்கிற போது ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு நாளைக்கு இந்த பூ வந்து வாடாமல் இருக்கும். அதே சமயத்தில் சுவாமி பூஜை அறையில போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வாசனை, அந்த சம்மங்கி பூவும் அந்த பன்னீர் ரோஜாவோட வாசனை வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்போவுமே வந்து அடிக்கடி இந்த மாதிரி வாங்குவேன். இந்த மாதிரி நிறைய வந்து வாங்கிட்டு அப்படியே உதிரியா போடாம அர்ச்சனை பண்ணும்போது மட்டும் உதிரியா போட்டுப்பேன். மற்ற நேரங்கள்ல இந்த மாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி கட்டும் போதே சின்ன சின்னதா கட்டிட்டு இந்த மாதிரி வச்சிருவேன். பார்க்கவே ரொம்ப அழகாவும் இருக்கும். இந்த கவர்லயும் கொஞ்சம் இருக்கு பாருங்க, உங்களுக்கு பார்க்கறதுக்கு தெரியும். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இந்த பூக்கள்லாம் வாங்கிட்டு நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து காய் இல்லாமுமே கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.
அடுத்தது அவரைக்காய். எல்லாமே ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக அது மாதிரி காய்கறிகளுமே கொஞ்சம் சீப்பாகவும் இருக்கும், ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்கும். ஃப்ரெஷ்ஷான அவரைக்காய் ஒரு அரை கிலோ. அதுக்கப்புறம் வந்து இந்த அவரைக்காய் எவ்வளோப்பா? அரை கிலோ. அரை கிலோ வந்து இப்போ கொஞ்சம் ரேட்டு ஓவராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்து ஒரு கிலோவே இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா இருந்தது, இப்போ வந்து நாற்பது ரூபா. அதுக்கப்புறம் அதே மாதிரி கத்திரிக்காவும் வந்து இந்த மாதிரி வயலட் கத்திரிக்காய் ரொம்பவே நல்லா இருக்கும் அங்கே. இது வந்து இருபது ரூபா இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு கிலோ. ஸோ இந்த கத்திரிக்காய். அதுக்கப்புறம் மாங்காய் பார்த்தீங்க அப்படின்னா மூணு கிலோ ஐம்பது ரூபா அந்த மாதிரி ஒட்டு மாங்காய் வந்து கிடச்சிது. ஸோ பச்சடி பண்ணலாம், சாம்பார் பண்ணலாம், தொக்கு பண்ணலாம், ஊறுகாய் போடலாம். அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மாங்காவுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பீன்ஸுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சில்லுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக காய்கறிகள்லாம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக பூ மார்க்கெட், காய்கறி மார்க்கெட் இது எல்லாமே திருவண்ணாமலையில் கோவில் பக்கத்துலேயே அபியாத்து கிட்டக்க இருக்கிறதுனால எங்களுக்கு அது கொஞ்சம் ரொம்ப சௌரியம். போகும்போதெல்லாம் இந்த மாதிரி வாங்கிட்டு வருவேன். காய்கறிகளுமே வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி அடுத்தது என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சமைச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஏன்னா ஃபுல் டீட்டெயில் வீடியோவாக இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ எடுக்கல, vlog video அப்படிங்கிறதுனால என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து கொஞ்சம் நம்ம மரத்துல இருந்து பறிச்ச எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் வாங்கினா அபிக்குமே வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் இந்த மாதிரி எல்லாருக்குமே ஊறுகாய் அப்படின்னா பிடிக்கும், அவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால எலுமிச்சம்பழம் வாங்கி அதை வந்து நல்லா வந்து நறுக்கி உப்புல போட்டு ஒரு ரெண்டு நாள் கிட்ட வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த ஊறின ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த எலுமிச்சம்பழம் நல்லா உப்பெல்லாம் ஃபுல்லாக கரைஞ்சி நல்லா வந்துடுது. ஸோ இதுக்கப்புறம் இதை வந்து வெயிலில் வைக்கணும். பிளாஸ்டிக் வாளியில் வச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க, பெரிய பீங்கான் ஜாடி என்கிட்ட இல்லை, உடஞ்சி போயிடுது. ஸோ அதனால வாளியில நறுக்கிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் காய வச்சுட்டு நான் அதுக்கப்புறமா வந்து இதை ஒரு கண்ணாடி பாட்டிலுக்கு மாத்திடுவேன். ஃபர்ஸ்ட் நறுக்கி போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய ஒரு வாளி இல்லை பவுலில் தான் நம்ம வந்து போட்டாகணும். ஏன்னா அப்பதான் வந்து நமக்கு கலரி விடுறதுக்கு இல்லை குலுக்கி விடுறதுக்கு இதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து வெயிலில் காய வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி போட்டு காய வச்சு நல்லா ஒரு மூணு நாலு நாள் கிட்ட காஞ்சதுக்கு அப்புறமா இது கொஞ்சம் ஈரத்தன்மை அந்த தண்ணியெல்லாம் இழுத்ததுக்கு அப்புறம் நம்ம அப்படியே கையில எடுத்து வச்சுட்டோம், ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போ வேணா ஊறுகாய் போட்டுக்கலாம். இதையும் வந்து இப்போ காய வச்சுக்க போகிறோம். இப்போ இதை வந்து வெயிலில் வந்து இந்த எலுமிச்சங்காயை நல்லா வந்து காய வச்சிடலான் இருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணிலாம் இருக்கு இல்லையா, அந்த தண்ணிலாம் இழுக்கணும் அப்படின்னா அடியில் ஏதாவது ஒரு வெயிட் கொடுத்துட்டு ஸோ இந்த மாதிரி இப்படி வந்து கிராஸாக வந்து நம்ம இப்படி இப்படி கிராஸாக வச்சோம் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு பக்கம் சாய்ச்ச மாதிரி ஏதாவது கீழே வந்து ஒரு கட்டையோ இல்லை ஒரு கல்லோ வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னா இந்த ஈரத்தன்மையெல்லாம் சீக்கிரமாக வந்து இந்த ஒரு பக்கமாக இருக்கிற தண்ணியெல்லாம் இழுத்துட்டு இது வந்து வெயிலில் நல்லா காஞ்சிரும். அடுத்தது மார்னிங்க்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சங்குப்பூ கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வாசல்ல தான் வந்திருக்கேன். இந்த சங்குப்பூ செடி வந்து வாசல்ல வச்சிருக்கேன். நிறைய பூத்திருக்கு பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு. நிறையவே இருக்கு, ஒரு செடி ஃபுல்லாவே இருக்கு.
டெய்லியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி முப்பது பூக்கு மேலே பூத்துரும். இதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். விநாயகருக்கு, அம்பாளுக்கு இதெல்லாமே வந்து இந்த சங்குப்பூ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். டெய்லி பறித்து சுவாமிக்கு வச்சிருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் கனகாம்பரம் செடி வைக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. விதை போட்டு இப்போ தான் வந்து செடி வளர்த்துருக்கேன். செடியை வாங்கலை, இப்போ தான் ஒரே ஒரு செடி வளர்ந்து வந்திருக்கு பாருங்க. ரொம்பவே அருமையாக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு விதைக்கு மேலே இந்த தொட்டி ஃபுல்லாக வந்து நிறைய போட்டிருந்தேன். பட் மற்றதெல்லாம் வளரவே இல்லை. இந்த ஒரு செடி, ஒரே ஒரு விதை மட்டும் வந்து ஒரு செடி மட்டும் வளர்ந்துருக்கு. இது பெருசானதுக்கப்புறம் பூக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒரு ஜாங்கிரி கலர்ல இருக்கும். இந்த செடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பூவும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை மரம். இதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மருதாணி செடி இந்த சந்துலலாம் இருக்கும். இது வந்து தொட்டியில தான் வச்சிருக்கேன் இந்த மருதாணியை. அதுக்கப்புறம் வந்து துளசி இதெல்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து துளசி புதினா வாங்கிட்டு அந்த புதினாவெல்லாம் நட்டு வச்சோடனே அந்த புதினா எல்லாமே வளர்ந்து வளர்ந்து வர ஆரம்பிச்சிடுது. இப்போ ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் ஊருக்கு போயிட்டதுனால தண்ணி விடலை, அதனால கொஞ்சம் செடியெல்லாம் வந்து வாடின மாதிரி இருக்குது. வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து வடமல்லி செடி. ஒரே ஒரு ரெண்டு செடி தான் இதில் வச்சுருந்தேன். ஸோ ரெண்டு செடியில் நிறையவே பூக்கள் வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ பூ பூத்திருக்கு பாருங்க வாடாமல்லி. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதையுமே பறித்து எப்போவுமே வாரத்துக்கு ஒரு தடவை வெள்ளிக்கிழமைகளில் சுவாமிக்கு வந்து வச்சிருவேன். நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காஃபி தோட்டத்தில் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கார்த்தால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து டிஃபன் எதுவும் கிடையாது. ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி டிஃபன் இருந்தது அப்படின்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கிட்ட ஒரு நாள் வந்து சத்து மாவு கஞ்சி போட்டுப்போம். அன்னைக்கு வந்து உளுத்தங்கஞ்சி தான் போட போகிறோம். கருப்பு உளுந்து வாங்கி வறுத்து அரைச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அபியப்பா வந்து அவர் சர்க்கரை போட்டு பால் விட்டு குடிப்பார். நான் வந்து உப்பு போட்டு மோர் விட்டு குடிப்பேன். எனக்கு அந்த மாதிரி பண்ணுறது பிடிக்கும். ஸோ இன்றைக்கி காத்தால கருப்பு உளுந்தில் அரைச்ச ஒரு கஞ்சி தான் இன்றைக்கி காத்தால டிஃபனுக்கு வந்து டிஃபன் வேறு எதுவும் பண்ணல, இந்த கஞ்சி தான் இன்றைக்கி. நெக்ஸ்ட்டு தான் வந்து நம்ம சமைக்க போகிறோம்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் சமையல் என்ன அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. மத்தியானத்துக்கு வந்து சூடான சாதம், அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் கறி வந்து தேங்காய் ஃப்ரெஷ் தேங்காய் போடல, தேங்காய் பொடி போட்டு அவரைக்காய் கறி. நம்ம தேங்காய் பொடி கையில் இருந்தது அப்படின்னா கூட கறிக்கெல்லாம் போட்டுக்கலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அதனால் தேங்காய் பொடி போட்டு அவரைக்காய் கறி, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் போட்டு வத்த குழம்பு, கத்திரிக்காய் தக்காளி வெங்காயம் எல்லாமே சேர்த்து ஒரு வத்த குழம்பு. கொஞ்சம் வந்து வத்த குழம்புல வந்து வெல்லம் போட்டிருக்கேன். இதை வத்த குழம்பு வந்து எந்த மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம் எல்லாமே நம்ம தாளித்து கொட்டிட்டு வெந்தயம், ஜீரகம் எல்லாம் தாளித்து கொட்டி அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்து வதக்கி அந்த எண்ணெயிலே வந்து சாம்பார் பொடியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு புளி கரைச்சி விட்டு கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து உப்பு மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா வத்த குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இன்றைக்கி சமையல் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இன்றைக்கி.
இன்றைக்கி ஃபைனலி இந்த வீடியோ தான் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி vlog video அப்படிங்கிறதுனால நான் டீட்டெயிலாக தனியாக வீடியோ எடுக்கல அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். உங்களுக்குமே வந்து இந்த மாதிரி வந்து கார்த்தால சில்லுன்னு ஒரு கிளைமேட்டில் குளு குளுன்னு ரொம்ப அருமையான ஒரு அட்மாஸ்ஃபியரில் பறவைகள், கிளிகள், இது மாதிரி குயில் இதெல்லாம் கத்துற சத்தம் இதெல்லாம் கேட்குறதுக்கு உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவில் வந்து ஏன் மாமி உங்களோட ஃபேஸ் காமிக்கல அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. நானே வீடியோ எடுத்துக்கிறது அப்படிங்கிறனால நானே எடுத்துகிட்டு இருக்கேங்கிறதுனால என்னால் வந்து காமிக்க முடியல. அதனால தான் வந்து நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் வரல. இன்றைக்கி வந்து செடிகள் மரங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. கார்த்தால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன அப்படின்னு பார்த்துருப்பீங்க. மத்தியானம் லஞ்சுக்கும் என்ன அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து தயிர் இருக்குது, மாங்காய் ஊறுகாய், ஆவக்காய் ஊறுகாய் எல்லாமே இருக்குது. ஸோ இன்றைக்கி சமையல் வந்து இதுதான். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.